வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை மனைவி. எழுதியவர் தோ.மு.சி.ரகுநாதன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. ராமசாமி விருட்டென்று நடைக்கு தாவி கதவை தட்டினான். தெருவிளக்கின் இருபத்தஞ்சு பவர் விளக்கு மட்டும் வீட்டு கதவை அடையாளம் காட்டும் புனித சேவையோடு கர்மயோக சாதகம் செய்து கொண்டிருந்தது. ராமசாமியிடம் கை கடிகாரம் இல்லை. எனவே மணி என்ன இருக்கும் என்று நிதானிக்க முடியவில்லை. என்றாலும் டவுனுக்கு செல்லும் கடைசி பஸ் வரும் வழியில் அவனை கடந்து செல்லவில்லை என்ற நிச்சயத்தின் பேரில் மிஞ்சி போனால் பத்து பத்தரை இருக்கும் என்று நினைத்து கொண்டான். அதில் அவனுக்கு கொஞ்சம் திருப்தி. மீண்டும் அவன் கதவை தட்டினான். கதவு திறக்கப்பட்டது. செல்லம் எதிர்பட்டாள். தூக்கத்தின் அழுத்தம் கண்ணிமையை விட்டு இறங்காததனால் அவள் முகம் சோர்ந்து போயிருந்தது. அந்த சோர்வை காரிகேச்சர் பண்ணி அழுத்தம் கொடுப்பது போல தலைமயிர் வரிசை குலைந்து போயிருந்தது. அசேதன பொருளான அந்த சேலையின் துவட்சியில் கூட அந்த சோர்வின் களை கட்டியது. ராமசாமி கலாரசிகன் அல்ல. ரசிகனாக இருந்தால் திருவனந்தலிலும் முகம் மலர்ந்தொளிரும். அந்த கடைத்திறப்பின் கலையை அனுபவித்திருப்பான். எனவே சாதாரண வாலிபனுக்கு உரிய உணர்ச்சியோடு செல்லமாக கன்னத்தை தீண்டிவிட்டு, தூங்கிட்டியா என்றான். ம் என்ற முனங்களிலே ஆமோதிப்பை தெரிவித்துவிட்டு சோம்பல் முறித்தாள் செல்லம். ராமசாமி குழாயடிக்கு சென்று கைகால் கழுவிவிட்டு வீட்டுக்குள் வந்தான். உடை களைத்து மாற்றிக்கொண்டான். பிறகு செல்லத்திடம் திரும்பி, அதற்குள்ளே வா தூக்கம் என்றான். அப்போதுதான் தூக்க கலக்கம் கலைந்த செல்லம் நாணத்தோடு உள்ளூர நகைத்து கொண்டாள். நீ சாப்பிட்டாச்சா? ம். சரி, எனக்கு பசி தலையே சுத்துது, போய் சோத்த வை என்றார் ராமசாமி. செல்லம் ஒரு கணம் திகைத்தாள். அவள் தூக்கம் அந்த திகைப்பில் பறந்து போய்விட்டது. சாதமா? தண்ணி விட்டுட்டேனே என்று பரிதபித்தாள். ராமசாமிக்கு நல்ல பசி, மேலும் நடந்து வந்த களைப்பு, இத்தனைக்கும் மேல் முன்கோபம் அவனுக்கு பிறவி குணம். தண்ணி ஊத்திட்டியா? அதுக்குள்ள ஏன் ஊத்துன? கொஞ்சம் பொறுத்திருந்தா என்ன? வார்த்தை அதன் அளவில் வலிமை மிக்கதென்று சொல்ல முடியாது. சொல்லுகின்ற பாவனையில்தான் வலிமை இருக்கிறது. ராமசாமியின் வார்த்தைகளில் கோபம் புதைந்து போயிருந்தது. செல்லத்தையும் கண்டிக்க வேண்டும் என்றாலும் அவள் சின்னஞ்சிறுசு, புதுசு, அவனுக்கும் நல்ல பசி, அவன் ஆத்திரத்துக்கும் ஒரு நிவர்த்தி வேண்டும். எனவே வார்த்தைகளின் பாவனை ரசக்கலவையை அவனால் கூட ஊகிக்க முடியவில்லை. செல்லம் ராமசாமியோடு குடியும் குடித்தனமுமாய் இருந்து கொஞ்ச காலம்தான் ஆகிறது. என்றாலும் அந்த காலத்துக்குள்ளாகவே அவனது குணத்தை அவள் ஓரளவு அறிந்துதான் வைத்திருந்தாள். எனவே அவளது செல்ல கோபத்தை உணர்ந்து அவனை அறிவு நிறுத்த எண்ணி, நீங்க தானே சொல்லிட்டு போனீங்க, நாளை ஆச்சுன்னா காத்திருக்க வேண்டாம்னு என்றாள்.
அப்படி என்ன நேரமாச்சு? அவன் குரல் கடுத்தது. நேரமா? மணி பதினொன்னு ஆகப் போகிறது. சோறு வேர்த்து விதையா போச்சு, அதனால தான் தண்ணி விட்டேன். வேணும்னா புழிஞ்சு வைக்கிறேன் என்று சமாதானம் கூறினாள் செல்லம். ராமசாமிக்கு பசி கொடுமை. அந்த நேரத்தில் வாதாட நேரமில்லை. இருந்தாலும் அவனுக்கு வெந்நீர் பழையது பிடிக்காது. எனவே எரிச்சல் மூண்டு வந்தது. சரி சரி, ஏதாவது வையி என்று சலித்து போய் சொன்னான். வையி என்பதற்கு பதிலாக வச்சு தொலை என்ற வார்த்தை தான் வாயில் வந்தது. ஆனால் வெளிவரவில்லை. செல்லம் அடுக்களையுள் சென்று இலையை போட்டாள். சாதத்தையும் பிழிந்து வைத்தாள். ராமசாமி ஒன்றும் பேசாமல் சாப்பிட உட்கார்ந்தான். சாப்பாடு, அதிலும் குளிர்ந்து போன சாதமும் குழம்பும் சப்பிட்டு போயிருந்தன. பசிதான். ஆனால் அவன் பசி ருசியும் அறியாது. ஆனால் அவன் பசி ருசியும் அறியும். சாப்பாடு செல்லவில்லை. என்ன சாப்பிடாமல் பெரிய யோசனை பண்றீங்களே என்றாள் செல்லம். ராமசாமிக்கு அப்போது கோபத்தை அடக்கவே முடியவில்லை. என்னத்தை சாப்பிடுறது? உன் காரியத்தை மட்டும் வேளா வேலைக்கும் பார்த்துட்டல்ல, நீ ஏன் பேச மாட்ட என்று எரிந்து விழுந்தான். செல்லம் புடலம்பூ போன்ற குணம் பொருந்தியவள். அவள் பூப்பதும் தெரியாது, வாடுவதும் தெரியாது. நான் என்ன பண்ணிட்டேன் சொல்ல ஆரம்பித்தாள். அதற்குள் தொண்டை அடைத்தது. கண்ணில் சிவப்பு ரேகைகள் துடித்து தெரிந்தன. கண்ணீர் கண்ணை கரித்தது. இருந்தாலும் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பவில்லை. ஆனால் ராமசாமிக்கு கண் குருடா என்ன? இந்த சொரணை அப்போ எங்க போச்சு? அழுதுட்டியா என்றான். அவ்வளவுதான். செல்லம் குபீர் என்று முகத்தை புதைத்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். இனி சாப்பிட்டார் போலதான் என்று முணங்கிவிட்டு கையை கழுவினான் ராமசாமி. ஒன்றும் பேசாமல் படுக்கையில் வந்து விழுந்தான். விளக்கை கூட அவன் அணைக்கவில்லை. செல்லம் சிறிது நேரத்தில் வரக்கூடும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் வரவில்லை. கூடத்து விளக்கை அணைக்கும் சுவிட்சின் சப்தம் கேட்டது. ஒருவேளை கூடத்திலேயே படுத்து விட்டாளோ? கடிகாரம் மணி பன்னிரண்டு அடித்தது. ராமசாமிக்கு அப்போதும் தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தான். நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்? அவள் ஏன் அழுதா? அவன் சிந்தனை ஒரு நிலையில் இல்லை. ராமசாமி படித்த வாலிபன். பிஏ பட்டம் பெற்றதும் இடையில் ஒன்றிரண்டு மாத காலம் கூட வீட்டில் இராமல் கமர்ஷியல் டாக்ஸ் ஆபீஸில் குமாஸ்தாவாக சேர்ந்து விட்டான். வீட்டிலும் வசதிகளுக்கு குறைவில்லை. பையன் சம்பாதித்து போட்டுதான் வீட்டில் உலையேற்ற வேண்டும் என்ற நியதி கிடையாது. மேலும் அவன் அப்பா ஒரு சர்க்கார் உத்தியோகஸ்தர். எனவே அவர் தாம் பிடிக்க வேண்டிய சிபாரிசை எல்லாம் பிடித்து பிள்ளையை வேலையில் அமர்த்தினார். எனவே அவன் வேலையில் திண்டாட்டத்தினால் கஷ்டப்படவோ நாலு பேரின் தயவுக்காக கை கட்டி நிற்கவோ செய்யவில்லை. சுருங்க சொன்னால் அவன் வாழ்க்கை அனுபவம் பெறாத பள்ளி புள்ளி என்றாலும் கண்டும் கேட்டும் இருந்த வாழ்க்கை அனுபவம் இருந்தது. இருந்தாலும் அவை அவனாக அனுபவியாதவை. எனவே இந்த மாதிரி வாழ்க்கையின் அவன் லட்சியம் பேசும் நவயுவனாக இருந்ததிலும் ஆச்சரியமில்லை. தான் வாழ்வில் சுதந்திரமாகவே வாழப்போவதாக தன் நண்பர்களிடமெல்லாம் சொல்லி வந்தான்.
அது மட்டுமல்ல, தன் மணக்கப் போகும் மனைவிக்கும் சகலவித சுதந்திரங்களும் கொடுக்கப் போவதாகவும் சொல்லி வந்தான். எனவே அவனுக்கு வீட்டில் கல்யாண பேச்சை எடுத்தபோது அவன் தனக்கு பிடித்த பெண்ணைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று சாதித்தான். அவனுக்கு பிடித்த பெண் படித்த பெண்ணாக இருக்க வேண்டும் என்றாலும் படித்து விட்டோம் என்ற கர்வத்தில் மினுக்கி திரியும் நவநாகரிக கொழு பொம்மைகளை அவன் விரும்பவில்லை. செல்லம் அவ்வளவு படித்தவள் அல்ல என்றாலும் ஹைஸ்கூல் வகுப்பு வரை தொட்டு பார்த்திருந்தாள். பிள்ளையின் பிடிவாதத்துக்காக தகப்பனார் அவனை கூட்டிக் கொண்டு போய் எத்தனையோ பெண்களை எல்லாம் காட்டினார். ஆனால் விட்ட குறையோ தொட்ட குறையோ ராமசாமிக்கு செல்லத்தை பார்த்த உடனேயே பிடித்து போயிற்று. தை மாசம் கல்யாணமும் நடந்தது. கடிகாரத்தின் மணி பன்னிரண்டை அடித்தது. ராமசாமி மீண்டும் புரண்டு படுத்தான். செல்லம் ஏன் என்னிடம் அப்படி நடந்து கொள்கிறாள்? நான் அவளுக்கு எவ்வளவோ சுதந்திரம் கொடுத்திருந்தும் அவள் ஏன் பணிந்து தணிந்து செல்கிறாள்? பயமா? அவனுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. கல்யாணமான புதிதில் அந்த புதிய இனிய நாட்கள் அவனுக்கு புலங்காங்கிதம் ஊட்டத்தான் செய்தன. அப்போது அவன் உலகத்திலுள்ள மற்றவர்களுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் எண்ணி பார்த்தான். ஒவ்வொருத்தனும் தன் மனைவியை எப்படி அடிமையாய் நடத்துகிறான். அவளும் மனுஷிதானே. அவனுக்கு அவள் அடிமையா? பெண் ஆணுக்கு அடிமை அல்ல. பெண் மனைவியை ஏன் வேலைக்காரியாய் நடத்துகிறார்கள், அடிக்கிறார்கள்? அதன் பின்னர் வாழ்க்கையிலே ஒற்றுமை இருக்குமா? ஆனால் அவன் தன் தாய்மாமன் வீட்டில் பார்த்திருக்கிறான். அத்தைக்கும் மாமனுக்கும் ஓயாத சண்டை. சமயத்தில் அத்தையின் முதுகும் தடித்து போய்விடும். இருந்தாலும் அத்தையும் மாமனும் மறுகணமே அந்யோன்யமாகி விடுவார்கள். இருவரும் இதுவரை ஒரு நாள் கூட பிரிந்ததில்லை. அப்படியானால் அவர்கள் இருவருக்கும் அப்படி அறுந்து போகாத பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கும் ஒட்டுறவு எது? அது மட்டும் அவனுக்கு புரியவில்லை. இருந்தாலும் மனைவியை அடிப்பது, அடிமைப்படுத்துவது எல்லாம் காட்டுமிராண்டித்தனம் என்பது அவன் அபிப்பிராயம். எனவே செல்லம் காலடி வைத்த நாள் முதலாக அவன் அவளுக்கு தன் கருத்துக்களை எடுத்து சொன்னான். மனைவி என்ற காரணத்துக்காக அவளை கொடுமைப்படுத்தவோ அடிமைப்படுத்தவோ செய்ய போவதில்லை என்றும் உறுதியளித்தான். பழைய கர்நாடக பாங்கில் படி அவள் தன்னிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவன் விரும்பவில்லை. தான் சாப்பிட்ட பிறகுதான் அவள் சாப்பிட வேண்டும் என்ற சம்பிரதாயங்கள் எல்லாம் செல்லம் மறந்துவிட வேண்டும் என்றும் போதித்தான். மேலும் செல்லத்துக்கு ஏதாவது துணிமணி சாமான் எடுக்க வேண்டும் என்றாலும் அவள் இஷ்டப்படியே எடுத்துக்கொள்ளலாம் என்று அவளது சுய நிர்ணய உரிமை எதிலும் தான் தலையிடப் போவதில்லை என்றும் அறிவித்தான். செல்லமும் எல்லாவற்றையும் உம் போட்டு கேட்டுவிட்டு அதன்படியே நடப்பதென்று தீர்மானித்தாள். பதிசொல் கடவாத பாவை தானே அவள். இந்த ஏற்பாடெல்லாம் குறைந்தது ஆறு மாத காலம் வரையிலும் ஒழுங்காகவே நடந்து வந்தது. திடீரென்று ஒரு நாள் ராமசாமிக்கு திருச்சினாப்பள்ளிக்கு மாற்றுதலாகி உத்தரவு வந்தது. ராமசாமி குடும்ப சகிதம் சென்று வேலையை ஒப்புக்கொண்டான். திருச்சியிலேயே வீடு பார்த்து குடித்தனமும் பண்ண ஆரம்பித்தான்.
குடித்தனம் ஒழுங்காகவே நடந்து வந்தது. ஆனால் அவன் கொடுத்த சுதந்திரம்தான் சரிவர நடக்கவில்லை. எங்கு போக வேண்டுமென்றாலும் அவன் அனுமதியை மட்டுமின்றி துணையையும் கோரி நின்றாள் செல்லம். ஒரு நாள் இருவரும் துணி எடுக்க சென்றார்கள். செல்லத்துக்குத்தான். கடைக்காரன் துணிகளை எடுத்து பரப்பினான். நீலம், மஞ்சள், பச்சை இன்னும் எத்தனையோ வர்ணங்கள். சிந்தாமணி, மனோன்மணி, ரேடியோ கலவை பெயர்கள். அவனுக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியவில்லை. செல்லம் ஒவ்வொரு துணியாக பார்த்து போட்டாள். பிறகு ஒரு துணியை எடுத்து, என்ன இது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்றாள். நானா கட்ட போறேன், உனக்கு பிடித்திருந்தா சரி என்றார் ராமசாமி. இதற்கு தானா கேட்டேன் என்று சலித்து கொண்டாள் செல்லம். அன்று அவள் துணி எடுக்கவில்லை. செல்லம்தான் அவசரப்படுத்தி துணி எடுக்க கூப்பிட்டாள். பிறகு ஏன் அவள் துணி எடுக்கவில்லை? அவனுக்கு எதுவும் புரியவில்லை. அவள் கட்டக்கூடிய துணி எனக்கும் பிடித்திருந்தால்தான் அவள் எடுப்பாளா? அவனுக்காகவா அவள் உடுத்துகிறாள்? அவளுக்காக இல்லையா? கடிகாரம் மணி ஒன்று அடித்தது. அவனுக்கு பொய் தூக்கம்தான். புரண்டு படுத்தான். அவள் ஏன் அழுதாள்? நான் அவளை அடிமைப்படுத்தி வைப்பதுதான் அவளுக்கு சந்தோஷமா? அல்லது அன்று கிளப்பில் நடந்த பேச்சுவார்த்தை மாதிரி அவளுக்கு தன் சுதந்திரத்தை காப்பாற்றிக் கொள்ள திராணி இல்லையா? அவனுக்கு அன்று கிளப்பில் நடந்த சம்வாதம் நினைவுக்கு வந்தது. சுதந்திரம் வந்தால் மட்டும் போதுமா? அதை காப்பாற்றுவதற்கு சக்தி வேண்டாமா என்று அவன் நண்பன் ஒருவன் இந்திய சுதந்திரத்தை பற்றி பேசினான். சக்தி இல்லை என்பதற்காக சுதந்திரமே வேண்டாம் என்பாயா என்றான் ராமசாமி. பகீரதன் பெரும் பிரயத்தனப்பட்டுத்தான் கங்கையை கொண்டு வந்தான். ஆனால் அவனுக்கு அதை தாங்க சக்தி இருந்ததா? பரமசிவன் தானே வரவேண்டியிருந்தது. புராண கதையை ஏன் உதாரணமா எடுக்கிற? நீந்த தெரிய வேண்டுமென்றால் நீரில் இறங்காமல் இருக்க முடியுமா? சுதந்திரம் வந்தால்தானே அதை காப்பாற்றவும் தெரியும். வெறுங்காற்றில் கை வீசுவதனால் சக்தி பிறந்து விடுமா? இப்படியெல்லாம் பேச எனக்கும் தான் தெரியும். எந்த சுதந்திரமானாலும் சரி, பெண் விடுதலை, தேச விடுதலை எதுவானாலும் சரி, அதை பெறுபவர்கள் வந்த சுதந்திரத்தை காப்பாற்ற தெரிய வேண்டும். இல்லைன்னா வந்த சுதந்திரம் வந்த வழியே போகத்தான் செய்யும். அதெல்லாம் இல்லை, நான் என் மனைவிக்கு பரிபூர்ண சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன். அவ அதை காப்பாற்றாமலா இருக்கிறாள் என்றான் ராமசாமி. ராமசாமியின் மனம் மீண்டும் செல்லத்திடம் திரும்பியது. அப்படி என்றால் செல்லத்துக்கு நான் கொடுத்த சுதந்திரத்தை காப்பாற்ற அவளுக்கு சக்தி இல்லையா? அவனுக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. மணி ஒன்றரை அடித்தது. செல்லத்துக்கு மட்டும் தூக்கம் பிடித்ததா என்ன? அவளும் புரண்டு புரண்டு தான் படுத்து கொண்டிருந்தாள். கல்யாணம் என்றவுடன் அவளுக்கு ஆனந்தம் இருந்தது போல் பயமும் இருக்கத்தான் செய்தது. வரப்போகும் புருஷன் எப்படிப்பட்டவரோ, தான் இனி பிறந்த வீட்டை மறந்துவிட வேண்டியதுதானோ, அவருக்கே அடிமையாகிவிட வேண்டியதுதானா என்றெல்லாம் அவள் பயந்ததுண்டு. ஆனால் கல்யாணமான புதிதில் ராமசாமி கொடுத்த வாக்குறுதிகள் அவளுக்கு தெம்பை அளித்தன. ஆனாலும் நடைமுறையில் மட்டும் அந்த சுதந்திரம் அவளுக்கு ஒத்து வரவில்லை. அவள் மனம் அலைப்பாய்ந்தது. அவர்தானே தமக்காக காத்திருக்க வேண்டாம் என்றார். என் பாட்டை பார்த்து கொண்டதாக சலித்து கொண்டாரே, அவர் இல்லாமல் நான் யார்? பின் அவர் ஏன் அப்படி பேச வேண்டும்?
கணவன் மனைவிக்கு அடிமை அல்ல, மனைவியும் கணவனுக்கு அடிமை அல்ல. ஆனால் சுதந்திரம் என்று சொல்லி இருவரும் ஒருவருக்கொருவர் அறியாமல் பிரிந்து தான் தோன்றியாக சென்று கொண்டிருப்பதுதான் சுதந்திரமா? நான் பெண், எனக்கு அவர் துணை, அவரின்றி நான் இயங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் என்னை சுதந்திரமாய் விட்டுவிட்டேன் என்று சொல்லி என்னை விட்டு விலகி சென்றால்? அன்று துணிக்கடையில் துணி எடுக்கவே மனமில்லை. அவருக்காகத்தானே நான் இருக்கிறேன். என்றாவது என்னை அதை அதை கட்டு இதை கட்டு என்று வற்புறுத்தி இருக்கிறாரா? எல்லாம் நான் தான் பார்த்து கொள்ள வேண்டுமாம். நல்ல சுதந்திரம். அபிப்பிராயம் கூறுவதால் கூடவா சுதந்திரம் கெட்டுவிடப் போகிறது? நான் அவருக்கு அடிமையாக வேண்டாம். ஆனால் அவரது அன்புக்கு நான் அடிமையாகத்தான் வேண்டும். என்னை நான் அவருக்கு அடிமைப்படுத்த எண்ணும் போதெல்லாம் அவர் ஏன் விலகி ஓடுகிறார்? அடிமையாவதில் ஒரு இன்பமா? இன்பம் இருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது. பக்தர்கள் அடியாருக்கு அடியாராக இருப்பதால் தானே கடவுளுக்கு பாத்திரமாகிறார்கள். இல்லறத்தில் ஒருவருக்கொருவர் அடிமையானால் தானே ஆனந்தம் பிறக்கும். அந்த அடிமை ஆதிக்கத்தினால் வரக்கூடாது, அன்பினால் வர வேண்டுமா? அன்பிற்கு அடிமையா? அப்படி என்றால் அவருக்காக நானும் எனக்காக அவரும் வாழ்வதுதான் சுதந்திரமா? இப்போது அப்படியா வாழ்கிறோம்? நான் நானாக வாழ முடியவில்லையே. அவராவது அவராக வாழ்கிறாரா? செல்லம் மீண்டும் புரண்டு படுத்தாள். மணி இரண்டு அடித்தது. தூக்கம் பிடிக்கவில்லை. ராமசாமி இரண்டரை மணி அடிக்கும் வரை அப்படியே கிடந்தான். அதற்கு மேலும் அவனால் கிடக்க முடியவில்லை. செல்லம் தூங்கியிருப்பாளோ? அவள் முணங்கி முணங்கி புரள்வது அவன் காதில் விழுந்தது. தூங்கவில்லை என்று நிச்சயித்து கொண்டான். மெதுவாக எழுந்து கூடத்துக்கு சென்றான். செல்லம் வெளிமுற்றத்தில் தலைக்கு தலையணை கூட இல்லாமல் முந்தானையை விரித்து கையை அணை கொடுத்து படுத்திருந்தாள். ராமசாமி அவள் பக்கம் சென்று உட்கார்ந்து தலையை மெதுவாக தடவி கொடுத்தான். செல்லம், அவள் லேசாக முணங்கினாள். இதற்கெல்லாம் அழுவார்களோ? நான் உன்னை என்ன செஞ்சிட்டேன்? அடித்தேனா? இந்த வார்த்தைக்கு இப்படி அழுதால் என்று இழுத்தாற்போல் பேசினான். செல்லத்துக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. பொங்கி வந்த அழுகையை அடக்க முடியாமல் ராமசாமியின் மடியில் குப்புறப்படுத்து தலையை புதைத்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். ராமசாமியின் உடம்பு பதறியது. உனக்கு நான் என்ன குறைவு செய்தேன்? சகல சுதந்திர பாக்கியத்துடன் தானே பராமரித்து வருகிறேன் என்று மெதுவாக சொன்னான். உங்கள் சுதந்திரமே எனக்கு வேண்டாம். என்ன என்று விழித்தான் ராமசாமி. நான் உங்கள் அடிமை. ஆமா, உங்களுக்கு நான் அடிமை என்று வெடித்து கொண்டு சொன்னாள் செல்லம். அடிமையா? ஆமா, உங்கள் அன்புக்கு நான் அடிமை, உங்கள் லட்சியத்துக்கு அல்ல என்றாள் செல்லம். நீ சொல்வது என்று இழுத்தான் ராமசாமி. என்னை உங்கள் மனைவியாக நடத்துங்கள் என்று கத்தினாள் செல்லம். ராமசாமி ஒரு கணம் திகைத்து உட்கார்ந்திருந்தான். மறுகணம் அவனுக்கு ஏதோ உண்மை புலப்பட்ட மாதிரி இருந்தது. என் லட்சியம் எதிர்கால கனவு, செல்லம் கடந்த கால கலாச்சாரத்தின் ஊறிப்போன பாரத பெண். இதுவோ நிகழ்கால நடைமுறை. அப்படியானால் நான் இன்றைய தலைமுறைக்கு தக்கவாறு இறங்கி வர வேண்டுமா? அப்போதுதான் செல்லம் முன்னேற முடியுமா? முன்னேறி என்னை எட்டி பிடிக்க முடியுமா?
அன்று முதல் செல்லம் ராமசாமி வரும் வரை சாப்பிடுவதும் இல்லை. ராமசாமியும் செல்லம் இன்னும் சாப்பிடாமல் இருப்பாளே என்ற தவிப்போடு நேரத்துடனேயே வீட்டுக்கு வர தவறுவதும் இல்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.